வணக்கம், தமிழ் மேசை மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் இலங்கை படம் குறித்தலை பற்றி பார்ப்போம். இப்போ பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பரீட்சையில் வினாப்பட்ட இடங்கள். ஆனையிறவு முதலாவது கேட்டிருக்கிறது. ஆனையிறவு வட மாகாணத்தில் இருக்கிற ஒரு இடம். அதை தொடர்ந்து உபதிசகம என்ற இடம் அனுராதபுரத்தில் இருக்கிற ஒரு இடம். அதை தொடர்ந்து கலாவாவி. கலாவாவி இலங்கை வரலாறுல மிக முக்கியமான இடம். தாதுசேனால் அமைக்கப்பட்டது. கலா ஓயாவை மறித்து கட்டப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இலங்கையில மிக முக்கியமான ஒரு குளமாக காணப்படுகிறது. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து கஜிர நதி என்றது வந்து தெதுரு ஓயா, அதுவும் தெரிஞ்சிருக்கணும் மறுபெயர்கள். இதுக்கு அடுத்தது ஸ்லாபம். ஸ்லாபம் வந்து கஜிர நதிக்கு பக்கத்திலேயே கரையோரத்தில் அமைந்திருக்கும் ஒரு நகரம். இதை தொடர்ந்து கோகர்ண, அதாவது திருகோணமலை எல்லாருக்குமே தெரியும், இலகுவாக குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்கு அடுத்தது புலஸ்தி நகரம், மிக முக்கியமானது. பொலனறுவையினுடைய மறுபெயர் புலஸ்தி நகரம், அதையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். செங்கடகலைன்றது கண்டியினுடைய மறுபெயர், செங்கடகலையும் குறிக்கிறது தெரிஞ்சிருக்கணும். மகாவலி கங்கைக்கு இடையில அமைந்திருக்கிறது. கலாதித்த கலாதித்த கழுகங்கைக்கு அண்மையில காணப்படுற ஒரு இடம். அதுக்கு அடுத்ததா காசரகம, அதாவது கதிர்காமத்தினுடைய மறுபெயர். இது வந்து மாணிக்க கங்கைக்கு அண்மையில அமைந்திருக்கும் ஒரு பிரதேசம். தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.